வணக்கம் பசா,
வணக்கம் நம்மளோட முல்லை ஜெசி அவர்களே.
எப்படி இருக்கிறீங்க?
இப்போ உங்களுக்கு தெரியும், எந்த நாளும் வாங்கின வீடியோ போட்டு போட்டு உங்களுக்கும் அழுத்திருக்கும், என்னுடைய பார்வையாளருக்கு அழுத்திருக்கும்.
கூடுதலா வாகனங்கள்லாம் செய்யறோம் நாங்க.
நாங்கள் அடிக்கடி லேண்ட்ஸும் செய்கிறது, காணிகள் செய்கிறது. எஸ்எஸ் லேண்ட்ஸ் சேல்ஸ் ஊடாக உங்களுக்கு ஒரு காணி வந்திருக்குது பார்வையாளர்களே.
சரி.
இது பார்த்தீங்கன்னா வந்து கோப்பாய் வடக்கு கிருஷ்ணர் கோயிலிருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ள தான் இந்த காணி அமைந்திருக்கின்றது.
ஆ கோப்பாய் கோப்பாய் வடக்கு கிருஷ்ணர் கோயில் சொன்னா எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
இது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆமாம், பார்த்தீங்கன்னா வந்து
இது என்ன மாதிரி காணி பஸ்ஸா, எத்தனை பரப்பு, என்ன மாதிரி, என்னென்ன தேவைக்கு உகந்தது?
இது பார்த்தீங்கன்னா இந்த மண், ஆமாம், இதில் என்னன்னா வந்து மண் பிரதானமாக வந்து பார்வையாளர் பார்த்தீங்கன்னா செம்மண் அப்படின்றது. இந்த செம்மண் வந்து
ஓ, செம்பாட்டு மண் என்று சொல்றதையா நான் படித்த காலத்திலேயே விவசாயத்துக்கு மிக பொருத்தமான நம்பர் ஒன் மண் வகை இருவாட்டி.
ஸோ பார்த்தீங்களா முல்லை ஜெசியை சொல்லிட்டாருப்பா.
இருவாட்டி மண், செம்பாட்டு மண்ன்றதெல்லாம் சும்மா தோட்டத்துக்கு சும்மா பயிர் போட முன்னுக்கு விளையும் அப்படி.
ஆமாம், பார்த்தீங்கன்னா அவர் முல்லை ஜெசி அப்படி சொல்கின்றார். ஆனால் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து எனக்கு வந்து விற்பனைக்காக வந்திருக்கின்றது. இது வந்து முழு வந்து காணியின் அளவு வந்து நாலு பரப்பு பரப்பு காணியை கொண்டது. இதே அளவு தான் வரும். இது பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த இதுதான் கரை, இந்த கரை அடுத்த இது வந்து இன்னொரு காணி உரிமையாளருக்கு இதே அளவு தான் வரும்.
ஓகே, இந்த அளவு இன்னும். ஓகே ஓகே
துப்புரவு பண்ணாமல் இருக்கின்றனால இப்படி இருக்குது. நீ உங்களுடைய காணி நீங்கள் வேண்டவர் இந்த காணியை துப்புரவு பண்ணால் இதே அளவு இந்த மாதிரி இருக்குது. செம்பாட்டு மண் இது வந்து யார் யாருக்கு உகந்தது அப்படின்னா ஒரு இன்வெஸ்டர்.
ஓகே.
நாங்கள் வந்து வெளியூர்ல இருக்கோம், நாங்கள் ஒரு ஒரு விவசாயம் செய்ய போகக்கூடிய ஒரு பூமியில வந்து எடுத்து போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடம் வந்து ரொம்ப ஒர்த்தா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி போடுகின்ற வந்து பெரிய அளவு காசு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இங்கே யார் பார்வையாளர்கள் இந்த காணி யார் வாங்குறதுனா வந்து முழு விலையுமே வந்து ஒரு பரப்பு வந்து நாங்கள் முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்றோம் ஆரம்ப விலை.
ஆரம்ப விலை முப்பத்தி ரெண்டு லட்சம்.
ஆமாம், இன்னைக்கு காணி விலை போகிறது மாதிரி உங்களுக்கு தெரியும். இது வந்து கோப்பாய் வடக்குல இருந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து பிரதான பாதையிலிருந்து ஒன்று ரெண்டாவது க
ஓகே, அந்த பிரதான பாதையில இருந்து இந்த காணிக்கு வாரத்துக்கு வீதி பாதை ஒழுங்கமைப்பு இருக்கா?
ஆமாம், பாதை வந்து இது இதுக்கே தான் வந்திருக்க பாதை அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்து இந்த அளவு அகலமான இதுக்கு வந்து பன்னெண்டு அடிக்கு மேலே இருக்கின்ற ஒரு பாதை வந்து இருக்கின்றது.
ஓகே ஓகே ஓகே. பன்னெண்டு அடிக்கு மேற்பட்ட பாதை இருக்குங்க எங்களுக்கு.
ஆ, பாதை இருக்கின்ற பாதை உள்ள ரெண்டாவது ஒன்று ரெண்டு ரெண்டாவது காணி மூணாவது காணி வீதியிலேருந்து மெயின் வீதியிலேருந்து
ஒரு ரெண்டாவது காணியா இருக்கு வீதியில இருந்து என்ன. இப்ப இந்த காணிக்குள்ள வந்து நான் நினைக்கிறேன் வாழைத்தோட்டம் செய்யறதுக்கு மிக பொருத்தமான காணி.
பாருங்க, அது பாருங்க, அது நீங்கள் அதை என்னங்க பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வாழை வாழை தோட்டம்.
பாருங்க, எக்கச்சக்கமான வாழைகள் நிக்குதுன்னு ஐயா.
அதே மாதிரிக்கு வந்து நீங்கள் வந்து என்ன ஃபார்மிங் ஃபார்மிங் என்னது கல் என்ன சொல்கிறது, ஆடு மாடு கோழி வளர்ப்பு, நவீன முறையில் வந்து கோழி வளர்ப்பாக இருக்கலாம், இல்லாட்டி ஆடு வளர்ப்பு, இல்லாட்டி நாங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்றவங்களுக்கு உகந்த இடம் தந்தரையாக இருக்கின்றது. அழகான செம்பாட்டு மண்ணை கொண்டது. முழு விலையும் ஒரு பரப்பு முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் நாங்கள் வந்து ஆரம்ப விலை சொல்கின்றோம். முல்லை ஜெசி யார் வந்து விலையை வந்து பேசலாம். பாருங்கள், நல்ல இடம்.
உங்களோட கண்டாக்ட் நம்பரை வந்து நாங்கள் கீழே வந்து போட்டு விடுவோம்.
நீங்கள் நிச்சயமாக போடுவீங்க கட்டாயம் கதைங்க. ஆனால் இதுகள் வந்து இன்னைக்கு இப்போ காணிகள் போகிற விலை உங்களுக்கு தெரியும்.
இப்ப இந்த ஓ
இதெல்லாம் வந்து சிட்டியிலேருந்து சரியாக இதை ஃபுல் டீட்டெயிலாக போடுவோம் உங்களுக்கு வந்து போகிற.
ஓ டீட்டெயிலாக நாங்கள் இப்போ சொல்லுவோம். இந்த காணி சரியா எந்த இடத்துல இருக்கு, யாழ்ப்பாணம் எத்தனை கிலோமீட்டர், கோப்பாய் அந்த ரெய்னிங் கொலிச்சு எல்லாம் எத்தனை கிலோமீட்டர், எல்லா டீட்டெயிலும் போடுவோம்.
ஆமாம், எங்கே எந்த இடத்துல இருக்குது அப்படின்ட்டு. ஆமாங்க, இப்போ ஆமாம் ஆமாம் அதே மாதிரி ஒரு பேங்க் லோன் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதிகள் இருக்கின்றது.
இப்ப
அதாவது வந்து பேங்க் லோன் எடுக்கக்கூடிய வசதி அறுதி உறுதி அப்படின்றது.
அறுதி உறுதி காணி.
ஆமாம், அறுதி உறுதி காணி அப்படின்றது. அப்போ இந்த காணியை பார்த்தீங்கன்னா வந்து வேற என்ன சொல்லுவோம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது வந்து ஒரு சிறந்த முதலீட்டாக வந்து நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கின்றது, சிறந்த முதலீட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சுற்றி வர வந்து எல்லாம் வந்து விவசாய நிலமாக இருக்கின்றது. பாருங்க, அதில் இருக்க பார்த்தீங்கன்னா
ஓ சுற்றி வர அக்கம் பக்கம் எல்லாமே விவசாய நிலம் தான். நல்ல ஒரு நல்ல ஒரு வயற்சூழல்,
ஓ அயல் சூழலை கூட பார்த்தீங்கன்னா சொல்லுவோம் ஒரு லட்சுமி கடாட்சரமாக இருக்கின்றது. பார்க்குறீங்க இப்போ நட்டு இப்போ பத்து டைம் என்ன, நான் வந்து இலங்கை நேரப்படி இப்போ வந்து சரியாக நான் வந்து இப்போ வீடியோ எடுக்கும்போது பன்னெண்டு மணியாக இருக்கின்றது. பன்னெண்டு மணியாக இருந்தாலும் அது இந்த பாருங்க எப்படி ஒரு ப்ரெசன்ட் லுக் அப்படின்றது வரும்.
நல்ல ஒரு பச்சை பசையெல்லாம். யா
இப்போ நாங்கள் வந்து பன்னெண்டு மணி நட்டார வெயில இப்படி இப்படின்னு சொல்லுவோம், அப்படி இல்லைங்க, ரொம்ப ஒரு நல்லா இருக்குது. சில இடத்துக்கு போனால் வந்து ஆமாம், அதை விட நம்ம சொல்லுவோம் ஒரு இடத்துக்கு போனால் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது, சூப்பர் வைப்ரேஷன் இருக்குன்றது உணர்கின்றேன்.
நல்ல ஒரு குளிர்மையான ஏரியா கூட இது.
இது வந்து வியாபார நோக்கத்துக்காக சொல்லவில்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியும். பாருங்க, மனசுக்கு பிடிச்ச என்ன கண்டெக்ட் பண்ணுங்க. எஸ்எஸ் லேண்ட் சேல் பார்வையாளர்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து கிருஷ்ணர் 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 கோயில் லேன், அதாவது கிருஷ்ணர் கோயிலேருந்து வந்த லேன் அப்படின்றது சரியாக வந்து எண்ணூறு மீட்டருக்கு வந்தீங்கன்னா ஆமாம், இந்த காணியிலேருந்து இந்த இங்கே பார்க்குற காணி இருக்கு, இந்த இருக்குது இந்த விவசாயம் செய்த காணி அல்ல, அதுக்கு அடுத்த காணியில் அந்த மாடு ஒன்று இருக்கு.
கிருஷ்ணர் கோவில் லேன் சொல்றது கிருஷ்ணர் கோயில இருந்து எண்ணூறு மீட்டர் சரியா, எண்ணூறு மீட்டர். இங்க இருந்து மூன்றாவது காணி. அந்த ஒரு வெள்ள மாடு பாருங்க, சூம் பண்ணி காட்டுறேன்.
ஓ
அந்த மாடு இருக்கிற காணி காணி மூன்றாவது காணி.
காணி அது வந்து கொஞ்சம் வர. ஆமாம்
ஆனா இந்த அந்த மூன்றாவது காணிக்கு எதால போறன்ற ஒரு சந்தேகம் இருக்கும் பஸ்ஸா,
ஆமாம். அப்போ இந்த மூணாவது காணிக்கு நீங்கள் உங்களுக்கு எல்லாம் இருக்கும், இந்த காணிக்கு எப்படி பாஞ்சு போகலாம் அப்படின்னு.
எப்படி பாஞ்சு போறதான்?
ஆமாம், அப்படி இல்லைங்க. வாங்க, இதில் வந்து இந்த இருக்குது இந்த காணியை பார்த்தீங்கன்னா அதுக்கு போகிற ஒரு ப பாதை இருக்கின்றது.
அப்படி இல்லை. ஓகே
இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த பாதை, இது காணிக்கே உரிய பாதை. அது வந்து ஒப்பனையில் எழுதியிருக்கின்றது.
ஓகே
அதில் வந்து எல்லா விஷயமும் எழுதியிருக்குது. ஸோ ஒரு அகண்ட பெரிய போட் பாதை இருக்கின்றது. இதுலேருந்து மூணாவது அழகா பெரிய லாரியை ஆமாம் லோடு ஏற்றலாம்.
ஒரு பெரிய வாகனம் கூட போய் ஏதும் லோடுகள் வந்து ஏற்றிக் கொள்ளலாம்.
நீங்கள் வந்து விவசாயம் செய்யும் போது என்ன சொல்றீங்க, ஆடுகளை ஏற்றுறதா இல்லாட்டி விவசாயத்துக்கான வந்து ஒரு லொரி, பெரிய லொரிகளை வந்து உள்ளுக்கு அநேகமாக வந்து அழகாக வந்து கொண்டு போகக்கூடிய இட வசதி இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா வந்து கரையில் இந்த மெயின் ரோடு, இந்த பிரதான பாதையிலிருந்து மூன்றாவது காணி தான் இந்த, மீண்டும் ஒருக்கா சொல்கின்றேன், கிருஷ்ணர் லேன் அந்த அப்படின்னு கிருஷ்ணர் கோயிலேருந்து
இப்படியே நேரம் எண்ணூறு மீட்டர் போனீங்கன்னா கிருஷ்ணர் கோயில் வரும், கோப்பாய் கிருஷ்ணர் கோயில்
நேராக போனீங்கன்னா வந்து கோப்பாய் கிருஷ்ணர் கோயில் வரும். அதுலேருந்து எண்ணூறு மீட்டர்.
எண்ணூறு மீட்டர்.
பார்வையாளர்களே எங்கேயும் கிடைக்காது. முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு பரப்பு. இங்கே பாருங்க, சுற்றி வர இதெல்லாம் வந்து அபிவிருத்தி அடைந்து கொண்டு வரு வருகின்ற இடங்கள். ஸோ இன்றைக்கெல்லாம் வந்து வாங்குறது இன்றைக்கி வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சமாக இருக்கின்றது ஒரு வெகு சீக்கிரமாக பெரிய அளவுக்கு மாறும். நீங்கள் என்னப்பா என்ன ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள்லாம் காணி வாங்கியிருப்பீங்க. இன்றைக்கி அன்னைக்கு வாங்கின விலையிலேருந்து இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ வந்து காருகளோ வாகனங்களோ அப்படி வித்தியாசமாகாது. ஆனால் மண் வந்து எப்படியும் பொன் மண்ணுக்கு போடுற காசு வந்து பொண்ணுக்கு சமன்னு சொல்லுவாங்க.
மண் விலை கூடத்தான்.
ஸோ பார்வையாளர் பாருங்க, மனசுக்கு பிடித்திருந்தால் வாங்க, என்னோட வந்து கண்டெக்ட் பண்ணுங்க.
ஓகே,
பார்வையாளர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரைட்
இல்லப்பா கண்ணாடிக்கு கிட்ட காட்டுங்க, அல்லது இப்படி எடுத்தாலும் சரி. ஆ ஓகே,
அப்படியா பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து பார்வையாளர்களே வந்து கிருஷ்ணன் கோயில் அப்படின்றது வந்து இந்த இருக்கு. இந்த கோயிலேருந்து எட்நூறு கிலோமீட்டர் எண்ணூறு கிலோமீட்டர் எண்ணூறு மீட்டர் சாரி மன்னிச்சுக்கோங்க எண்ணூறு மீட்டர் இந்த இருக்குது கிருஷ்ணன் கோயில்.
எண்ணூறு மீட்டர்
கோப்பாய் வடக்கு கிருஷ்ணர் கோயில் இந்த இருக்குன்றது கொஞ்சம் ஷோ பண்ணி போங்க தம்பி. ஸோ கோயில் இல்லா ஊர் இல்லா குறி இருக்க வேண்டாம் என்பார்கள்.
கோப்பாய் கிருஷ்ணன்.
உங்களுடைய காணி, நீங்கள் இருக்கிற காணி கிருஷ்ணர், அதுவும் கிருஷ்ணர் கோயில் பக்கத்திலே இருக்கின்ற காணி வெறும் எண்ணூறு மீட்டர் தூரத்தில் அது வந்து அந்த காணி இருக்கின்றது. ஒரு அழகான ரம்யமான சூழல். அதே மாதிரி பிரதான பாதை, இந்த பாதை வந்து நேராக போய்கிட்டு போச்சுன்னா உரும்புராய்க்கு தானே போகும். இது இங்கிட்டு போச்சுன்னா உரும்புராய்க்கு செல்லலாம்.
ஓகே,
அதே போல இந்த இந்த பாதை பிரதான பாதை, பிரதான பாதை இங்கிட்டு போச்சுன்னா கோப்பாய்க்கு போய் அப்படியே கைதறி போகுன்ற பாதை. இந்த மாதிரி அது ஆமாம்.
அந்த ரோட்டா இது? ஓ, இது இப்படியே கையடி.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இது மாதிரி படங்கள் இருக்கின்றது பாருங்க. ஆமாம் இருக்குது. பிரதான பாதையிலிருந்து பிரதான பாதையிலிருந்து
இப்ப நாங்கள் வந்த வீதிக்கு பேரே கிருஷ்ணன் கோயில் வீதி தான்.
ஆமாம், நாங்கள் வந்த கோ கோயிலின் பேரே வந்து கிருஷ்ணர் கோயில் வீதி.
இந்த கிருஷ்ணன் கோயில இருந்து இப்படியே நேர போனீங்கன்னா கைதடி ஆறு கிலோமீட்டர். இப்படியே நேர இடதுகை போ பக்கம் போனீங்கன்னு சொன்னா நிலாவர கிணறு வந்து ஆறு கிலோமீட்டர்ல வரும். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா வலது பக்கம் நாலு கிலோமீட்டர் போனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து சின்ன வெளி வரும்.
சின்ன.
கூடுதலா யாழ்ப்பாணம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பத்து கிலோமீட்டருக்கு உள்ளே வந்து யாழ்ப்பாணம் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு சென்டர் பிரதேசத்துல இந்த காணி வந்து இருக்கு. என்ன ஒரு நல்ல
ஆமா ஆமா பாருங்க. அப்ப இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு வந்து சகல வசதிகளை கொண்டு அதுவும் வந்து முனிசிபல் லிமிட் அப்படின்லாம் வந்து உள்ளுக்குள்ளே ஊரு ஊரு ஊருக்குள்ளே வந்து அங்கிட்டு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மார்க்கெட்டுக்கு போகலாம், இங்கிட்டு போனீங்கன்னா புத்தூருக்கு, நேரா போனா கைத்தடி.
அப்ப அப்ப நாங்கள் இந்த காணிகளை வந்து தோட்டங்களை செய்துட்டு நார்மலா திண்ணவேலி மார்க்கெட்டுக்கு நாலு கிலோமீட்டர்ல வந்து கொடுக்கலாமே, சந்தைப்படுத்தலாமே.
ஆமா, சந்தைப்படுத்த நீங்க வந்து விவசாயம் செய்கின்றவர்களாக இருந்தா உங்களுக்கு வந்து சந்தைப்படுத்துறதுக்கு தூர பாரிய தூரம் செல்ல தேவையில்ல. நாலே நாலு கிலோமீட்டர்ல உங்களுடைய ப- பயிர்களை கொடுக்க வசதிகள் இருக்கின்றது.
இதுல பாருங்க, ஒரு நாட் சந்தி வருது. அதாவது இந்த கிருஷ்ணன் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு நாட் சந்தி வருது. இப்படியே நாட்சந்தில இப்படியே நேர போனீங்கன்னா கைதறிக்கு போவீங்க. அதே மாதிரி வலது பக்கம் போனீங்கன்னு சொன்னா திண்ணவேலி, இடது பக்கம் போனீங்கன்னா ஆஹ் வரலாற்று சிறப்புமிக்க நிலாவர கிணறு, நிலாவர கிணறு வரும்.
எஸ் எஸ் காஸ்பல்.
அதே மாதிரி கோப்பா டெக்னிக்கல் காலேஜும் கிட்டத்தான் இருக்கேன் போசா.
ஆமா, அது எங்க பாதை எங்க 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 அது எஸ் எஸ் காஸ்பல் பக்கத்துல தான் இருக்குது.
ஓ ஓ இப்படியே நீங்க வந்து வலது பக்கமா திருப்பினீங்கன்னு சொன்னா திண்ணவேலி போகலாம்.
ஆ
திண்ணவேலி போற வழியில தான் கோப்பா டெக்னிக்கல் காலேஜ் எல்லாம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுக்கு கிட்டத்தான் இந்த காணி வந்து இருக்கேன் போசா.
ஆமாங்க, பார்வையாளர்கள் பாத்தீங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து இன் ஃபியூச்சர்ல எதிர்காலத்துல வந்து இப்ப இங்க பாருங்க, சிட்டிக்குள்ள இருக்கீங்க பாரு.
ஓகே ஓகே,
சிட்டினா வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு முச்சந்தி, இந்த முச்சந்தில இருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கின்றது நாட்சந்தி.
இது முச்சந்தி இல்ல நாட்சந்தி.
இந்த நாட்சந்தி ஆமா
இப்படியே இப்படியே நாங்க வந்து ராசபாதைக்குள்ள போறோம்.
ஆமா. இப்போ தற்போது நாங்கள் ராசப்பாதை
ராசபாதை ஊடாக திண்ணவேலிக்கு போய் கொண்டிருக்கோம்.
சின்ன வரைக்கும் போய் கொண்டிருக்கின்றோம்.
இதுல போற வழியில இதுல போற வழியில தான் கோப்பா டெக்னிக்கல் காலேஜ், அந்த டீச்சிங் காலேஜ் எல்லாம் இருக்கு.
பார்வையாளர்களே
இது பாருங்க, நல்ல ஒரு விவசாயம் செய்யக்கூடிய காணி. அக்கம் பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா விவசாய ஏரியா தான் ஃபுல்லா.
அதே மாதிரி அதாவது பாதைகள் முக்கியம். ஒரு நாங்கள் இருக்கின்ற ஒரு காணி வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து பிரதான பாதையாக இருக்கணும். அது வந்து போக்குவரத்துக்கு ஈஸியாக இருக்கும். எதுவா எந்த ஒரு வேலைக்கும் அந்த மாதிரி பிரதான பாதையில் தான் இந்த காணி வந்து ஒரு எண்ணூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்துள்ளது.
இதுக்குள்ள வந்து பஸ் ஓட்டம் இருக்கு தானே? எண்ணூறு மீட்டர் எண்ணூறு மீட்டர்
எண்ணூறு எண்ணூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்துள்ள காணி.
இதுக்குள்ள வந்து பஸ் ஓட்டமும் இருக்கு.
ஆமா, பஸ் பஸ்ஸுகளோட
பஸ் கொஞ்சம் குறைவுதான், ஆனால் இருக்கு, பஸ் இருக்கு.
போதாமா
இப்படியே நீங்க வந்து இப்படியே ராசவாத வீதியால இப்படியே போய் கொண்டிருக்கீங்க. இப்படியே போனீங்கன்னு சொன்னா இடது கை பக்கத்துல வந்து அந்த இந்த கோப்பாய் டெக்னிக்கல் காலேஜ் நான் இப்ப வீடியோவில் உங்களுக்கு பார்க்க விளங்க நினைக்கிறேன்.
லொக்கேஷனை போடும்.
அதோ பாருங்க வந்து கொண்டிருக்குது கோப்பாய் டெக்னிக்கல் காலேஜ் இன்ற என்ட்ரன்ஸ். என்ன அப்பசா?
ஆமா, அதோ நேரம் போனா எஸ் எஸ் காசில் வர சொல்லுவாங்க.
ஓ இந்தாங்க, இது இதை இதை கொஞ்சம் விடுங்க. இதுதான் இது இது இதுதான் யாழ்ப்பாண தேசிய கல்வியியற் கல்லூரி.
யாழ்ப்பாண தேசிய கல்வி கல்லூரி இந்த பாருங்க,
இப்படியே வாரன், இப்படியே நேரா போனா எங்க ஏத்துது சொல்லுங்க. அப்போ கோப்பாய் இருபாலை ரோட்டா? சாரி.
கோப்பாய் கோப்பாய் போலீஸ் ஸ்டேஷன் நேரா போன கோப்பாய் போலீஸ் ஸ்டேஷன் பாரு.
ஓ
இந்தியால போன S S Castle training college teachers வந்து பயிற்சி நிலைய பயிற்சி பயிற்சி ஆசை பாடசாலை என்ன வருது.
ஓ ஓ சரி சரி சரி,
அதெல்லாம் நீங்களே வாய்ஸ் கட் கொடுத்துருக்காங்க.
நாங்க ஓ பார்த்து செய்வோம்.
ஆமா ஆமா, நீங்க வீடியோ எடுத்துட்டே வாங்கண்ணா.
நல்ல ஒரு ஆயச்சூழல் என்ன போசா இந்த இடங்கள்
ஆமா, உண்மையில பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து வீடுகள் எல்லாம் பார்த்தால் ரொம்ப வந்து அமைதி அமைதியாக வந்து ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்கின்றது. எல்லாமே கிட்ட கிட்ட இருக்குங்க.
எல்லாம் எல்லாமே வந்து டவுன் ஏரியா எல்லாமே கிட்ட கிட்ட இருக்கு.
ஆமா வந்து ஆமா வீடுகளாகட்டும் ஒரு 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 டீசென்ட் நல்ல ஒரு இடம் அப்படின்றது நமது ஒரு அமைதியான இடத்தை தான் குறிக்கின்றது. அயல அக்கம் பக்கம் பார்த்தா கூட வந்து எல்லாம் விவசாய பச்சை பசேன்னு இருக்கின்ற பூமி இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க எப்படி பயிர்கள் வந்து இங்க பாருங்க அழகான சோளம் பாருங்க. இதுல வந்து நிலம் தாங்க பொண்ணு மண்ணு வந்து பொண்ணு மாதிரி நல்ல அருமையான வந்து விவசாயம் செய்யக்கூடிய காணி. பார்த்தீங்கன்னா எல்லாரும் விவசாயம் செய்கின்ற இடத்தில் தான் இருக்கின்றார்கள். ஸோ என்னுடைய பார்வையாளர்களே ஆஹ் இதுக்கெல்லாம் வந்து யோசிக்கிட்டு இருக்காங்க. உடனடியாக என்னிடம் வந்து கதைகள் பேசுவோம், பேசி பிசினஸை முடிப்போம் தான்.